தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே புகழ்பெற்ற புனித தூய ஆவியானவர் ஆலயத்தில் சவேரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு சப்ரபவனி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தன்பட்டியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க புனித தூய ஆவியானவர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் புனித சவேரியாரின் சப்ரபவனி திருவிழா நடத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு சப்ரபவனி விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சவேரியாரின் திருவுருவ சப்ரபவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.